வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு மிளகு வறுவல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு வெஜிடேரியனாக இருக்கிறவங்க உருளைக்கிழங்கு போட்டு சமைச்சுக்கோங்க. நான் வெஜிடேரியனாக இருக்கிறவங்க இது சிக்கனில் உருளைக்கிழங்குக்கு பதிலாக சிக்கன் போட்டு ஆட் பண்ணி சமைச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவ்வளோதான் சார்.
இப்போ ஜீரகம் வறுத்துக்கோங்க. அடுத்தது சோம்பு வறுத்துக்கோங்க. அடுத்தது மிளகு வறுத்துக்கோங்க. இப்போ மஞ்சள் அரைச்சிக்கலாம். ஈரோடு மஞ்சள். இப்படி தூளாக வர வரைக்கும் நல்லா மசிச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ சீரகத்தை அரைச்சிக்கோங்க. அடுத்தது நம்ம சோம்பு அரைச்சிக்கலாம். அடுத்தது மிளகு அரைச்சிக்கலாம்.
எங்கள் அக்கா பையன்தான் அரைக்கிறான், இந்த இதெல்லாம் பார்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டோம். இப்போ உருளைக்கிழங்க ஃபஸ்ட்டு நம்ம வெறும் தண்ணியில் வந்துட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் அதுலேயே போட்டுக்கோங்க, வேகட்டும். இப்போ வாங்க இறக்கிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ மண் சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க உருளைக்கிழங்கு மிளகு வறுவலுக்கு. இப்போ எண்ணெய் காயுது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உருளைக்கிழங்குக்கு பதிலாக சிக்கன் கூட நீங்கள் போட்டு செஞ்சுக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை வந்துட்டு நம்ம முன்ன அரைச்சோம் இல்லைங்களா, அது வந்துட்டு நீங்கள் வறுத்து அரைச்சா நல்லா டேஸ்டாக இருக்கும். அப்படியே கூட நீங்கள் பொடி பண்ணி கூட அரைச்சிக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது சோம்புத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட அம்மி இல்லைன்னா வறுத்துட்டு மிக்சியில் கூட அரைச்சிக்கோங்க. மூணுத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க, நான் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறம் நல்லா பரட்டிக்கோங்க.
நல்லா வணக்கிக்கோங்க. வெஜிடேரியனாக இருக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா சிக்கன் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கு எல்லாமே சைடிஷாக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் வாங்க சாப்பிடலாம். தயிருக்கு சைடிஷ். நல்லா வெந்திருக்கு உருளைக்கிழங்கு. இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. நான் இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு நினச்சிக்கோ கூட பார்க்கல. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.